சுஷ்மிதா எக்ஸ்பிரஸ், சுஷ்மிதா எக்ஸ்பிரஸ் கொண்டு வா. Left sir, right side, right side, right side, right side, right side sir. சென்று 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 சென்று. 5 செகண்ட் 94. சரி, 34ஆம் நம்பர் காலை, 34ஆம் நம்பர் காலை ஆந்திரா வேல்முருகன் குரூப்ஸ் சாமுண்டீஸ்வரி கொண்டு வா சார். அற்புதமாக ஓடக்கூடிய மாதிரி left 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 சூப்பரா வருவா. லெஃப்ட் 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 சென்று சென்று சென்று. 5 செகண்ட் 67. பள்ளி எக்ஸ்எம்எல்ஏ காலை கொண்டு வா தலைவா. பல வீதிகளில் பல தெருக்களில் பரிசு பெற்ற காலை தம்பி தம்பி ரைட் சென்ற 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 பறக்குறா பறக்குறா அபாரமா. 6 செகண்ட் 24. பர்வதி மாரியம்மா 37ஆம் நம்பர் காலை MRK Parvathi Mariamma தட்டி விடுசார். அட்டை 37ஆம் நம்பர் காலை MRK Parvathi Mariamma. Right sir, right sir, சென்ற ரைட் சார் பறக்குறா சென்று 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 அபாரமா. 5 செகண்ட் 53, 5 செகண்ட். மாடு வந்து வெளியேறப்பு சார். கொஞ்சமான ஒரு மனசாட்சி இல்லை சார். அவ்வளவு மாடு லைன் நிற்கிறது, சும்மா மாடு கொண்டு வா சார். 283ஆம் நம்பர் ஆளு புஜிதா தட்டி விடு சார். 283ஆம் நம்பர் ஆளு புஜிதா காலை அற்புதமாக ஓடக்கூடிய காலை. 283ஆம் நம்பர் ஆளு புஜிதா 283ஆம் நம்பர் காலை அற்புதமாக ஓடக்கூடிய காலை, சூப்பராக ஓடக்கூடிய காலை. அப்பப்பா left sir, right side, right side sir. சென்ற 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 புஜிதா செம்பரமுத்தூர் புஜிதா எழுந்து ஓடிய நேரம் 7 செகண்ட் 51 பாயிண்ட். நம்பர் ஆளு அட்டை எண் 218ஆம் நம்பர். சின்ன கண்ணு கையை ஆட்டாதனா, கையை கால ஆட்டாத. அட்டை எண் 218 வாணியம்பாடி வாழழகி. வாணியம்பாடி வாழழகி. அட்டை வழங்க மரம் ஸ்டேஜ் பின்னாடி, அட்டை வழங்க மரம் ஸ்டேஜ் பின்னாடி. அட்டை பெறாதவர்கள் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 218 வாணியம்பாடி வாழழகி, வாணியம்பாடி வாழழகி தட்டி விட்டவா வாணியம்பாடி வாழழகி வரா. அப்பா 218 சென்ற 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 சூப்பரவரியா சென்ற பிரமாணவரியா சூப்பரவரியா அழகா. ஒரு நேரம் 7 செகண்ட். ஸ்டார் தட்டி விடு சார். சூப்பர் ஸ்டார் இல்ல சார், இது லிட்டில் ஸ்டார், சின்ன சூப்பர் ஸ்டார். தட்டி விடு. அட்டை எண் 164 நம்பர் குந்தாரப்பள்ளி லிட்டில் ஸ்டார் தட்டி விடு சார். அற்புதமாக ஓடக்கூடிய ஆளு, அழகாக ஓடக்கூடிய ஆளு, சூப்பராக ஓடக்கூடிய மாடு, அபாரமாக ஓடக்கூடிய மாடு. நம்பர் 164ஆம் நம்பர் ஆளு சார் தட்டி விடு சார். வான் லிட்டில் ஸ்டார் குணமந்த ரோடு சார். தம்பி குணமந்த ரோடு, குணமந்த ரோடுனா அந்த வழி விட்டு நில்லு. குந்தாரப்பள்ளி லிட்டில் ஸ்டார் லெப்ட் சென்ற லெப்ட்.
Left, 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 left. சூப்பரா போகுது சார், பிரமாதமா. 5 செகண்ட் 33. கிருஷ்ணகிரி ஜான்சிராணி, கிருஷ்ணகிரி காலை ஜான்சிராணி தட்டுவிடு. 99ஆம் நம்பர் ஆளு, 99ஆம் நம்பர் ஆளு. சத்யராஜ் வணக்கம். அட்டை எண் 99, கிருஷ்ணகிரி ஜான்சிராணி, கிருஷ்ணகிரி ஜான்சிராணி. யாரு? இல்லையா? கிருஷ்ணகிரி ஜான்சிராணி, கிருஷ்ணகிரி ஜான்சிராணி, 99ஆம் நம்பர் ஆளு. அட்டை எண் 99 கொண்டு வா. கஜா புயல் மாடு வந்துருச்சு, மாடு வந்துருச்சு, மாடு பிடிக்கிறால வாங்கப்பா. அட்டை எண் 99 கொடுப்பா. அவ்வளவுதான். கிருஷ்ணகிரி ஜான்சிராணி, right side, right side, right side. பறக்குதியா, அபாரமா, சூப்பரா, அற்புதமா. ஒரு 6 செகண்ட் 26 பாயிண்ட், 6 செகண்ட் 26. காலை அட்டை எண் 198, குந்தாரப்பள்ளி கால பைரவா குரு வேட்டைக்காரன், நம்பர் 198 நம்பர் ஆளு, நம்பர் 198 தட்டி விடு சார். அட்டை எண் 198 நம்பர் ஆளு. நான் மாடுனா நம்பர் 198 குந்தாரப்பள்ளி கால பைரவா குருஸ். ஆனா வேட்டைக்காரன் மாடுனா வேட்டைக்காரன், வேட்டைக்காரன், குந்தாரப்பள்ளி கால பைரவா குருஸ் வேட்டைக்காரன். பல வீதிகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில் பரிசு பெற்ற காளை. வேட்டைக்காரனை தட்டிடு, வேட்டைக்காரனை தட்டிடு. சென்ற, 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 சென்ற. சூப்பரா வருவாங்க. 5 செகண்ட் 40. நம்பர் கிருஷ்ணகிரி பொல்லாதவன் கொண்டு வா சார். அற்புதமாக, அழகாக, சூப்பராக ஓடக்கூடிய காளை. 270 நம்பர் கிருஷ்ணகிரி பொல்லாதவன், கிருஷ்ணகிரி பொல்லாதவன், கிருஷ்ணகிரி பொல்லாதவன் 270, கிருஷ்ணகிரி பொல்லாதவன் 270 நம்பர் தட்டூர் சார். 270 நம்பர் காளை கிருஷ்ணகிரி பொல்லாதவன், 270 நம்பர் காளை கிருஷ்ணகிரி பொல்லாதவன் தட்டினா. அண்ணா லேட் பண்ணாதண்ணா, அண்ணா லேட் பண்ணாத. கிருஷ்ணகிரி பொல்லாதவன் சார், லேட் பண்ணாதீங்க. காவல்துறை அறிவிப்பு, இருசக்கர வாகனம் கொண்டு வந்திருக்கணும் sir. Right side sir, right side, right side. Krishnagiri Polladhavan அபாரமா, அபாரமா, அபாரமா. 5 செகண்ட்.